Narpavi Narpavi Narpavi. Narpavi bhakthi channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. இந்த நாள் இனிய நாள், வாழ்வில் எல்லா நாளும் இனிய நாளாக அமையட்டும். Narpavi magic begin now, divine magic begin now, Sadguru magic begin now, Kanakamediyar magic begin now, Narpavi Nambirajan magic begin now, Narpavi Bhakti channel magic begin now. இன்று நாம் இப்போ பார்க்க போகிறது வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கான குரு பெயர்ச்சி பலன்கள். அது டேரட் ஆர்டம் மூலமாக பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அப்படின்னாலே தலைமை பண்பு, அது வந்து நெருப்பு ராசி. அப்போ வந்து ராஜா மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறவங்க ராஜா மாதிரி வாழக்கூடியவர்களும் இருப்பாங்க அதில். ஸோ வந்து இவங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி என்ன சொல்லுது? பத்தில் குரு பதவியை பறிப்பான்னு ஒரு இது உண்டு. கார்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். ஸோ அதே மாதிரி தான் கார்ட்ஸும் வருது. கொஞ்சம் நல்ல வேலையாக 8 நாணயங்கள் நேராக வந்திருக்குது. முதல்ல 7 கோப்பை வந்திருக்குது. அதுக்கடுத்தது அறிவீனன் கார்டு தலையில் வர்றது நல்லது தான். 9 வாள்கள் தலைகீழ், பேரரசி தலைகீழ், சாரதி நேர். ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து மொத்தம் 3 கார்டு நல்லதாக நினச்சிக்கலாம். 6க்கு 3. இதில் சாரதி கார்டும் தங்க நாணயம் கார்டும் வந்திருக்குது. 8 நாணயங்கள் கார்டு வந்தது அப்படின்னாலே நமக்கு வந்து முதல் 6 மாதங்கள்லேயே பண வரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய வாய்ப்புகள், நியூ ஆப்பர்ச்சுனிட்டிஸ். அதே மாதிரி நமக்கு வந்து ட்ராவல் அப்படிங்கிறது ஏற்படும். சில பேர் வெளிநாடு ட்ராவல் பண்ணுறதுக்கு இவ்வளோ காலமாக தடையாக இருந்தது, இப்போ வந்து அது வந்து சக்ஸஸ் ஆகும். விசா கிடைக்காம இருக்கிறவங்க, இல்லை பாஸ்போர்ட் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு அல்லது உள்ளூர்லேயோ வெளியூர்லேயோ வெளி மாநிலத்துக்கோ ட்ராவல் பண்ணக்கூடியது. சாரதி கார்டு வந்ததுனாலே பயணம் அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். 8 நாணயங்கள் வந்துடுச்சுனாலே அவங்களுக்கு வந்து மகிழ்ச்சியான தருணம், பண வரவு அப்படிங்கிறது அர்த்தம். 7 கோப்பைகள் வந்து வந்ததுனாலே முதல் மாதமே வந்து நீங்கள் ரொம்ப வந்து உங்களுக்கு மனதுக்கு நெருக்கடியான சூழ்நிலை, பண நெருக்கடி, பொருளாதார சிக்கல். ஏற்கனவே 7ஆம் இடத்துலேருந்து சனி படாத பாடு படுத்திகிட்டு இருக்கு. அதுக்கடுத்தது ராகு கேது 2 8ல். நல்ல வேளையாக அந்த குரு வந்து அந்த கேதுவை பார்க்குறதுனால, அந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை பார்க்குறதுனால எப்படினாலும் வருமானம் வந்துடும். வருமானம் வர்றதை பொறுத்த வரைக்கும் நமக்கு நன்மையான விஷயங்கள்லாம் ஏற்படும். நிறைய சித்தர் ஆலயத்துக்கும் ஜீவசமாதிக்கும் நிறைய சிவாலயத்துக்கும் உளவார பணி செய்யக்கூடிய விஷயங்களையும் செஞ்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த குருப்பெயர்ச்சிங்கிறது நல்லாயிருக்கும். கொண்டக்கடலையை நிறையா சாப்பிடுங்க, தானம் பண்ணுங்க, நிறைய பேருக்கு கொடுங்க, குழந்தைகளுக்கு ஸ்வீட்டு கொடுங்க. அதுக்கடுத்தது 2 ஆஃப் பென்டக்கிள்ஸு, இது வந்து சுபம். பேஜ் ஆஃப் வான்ஸு நன்மை. சன் கார்டு வந்து தலைகீழாக போகிறது சரி கிடையாது. அடுத்தது ஏஸ் ஆஃப் ஸ்வாட்ஸு தலைகீழாக போகிறது சரி கிடையாது. அடுத்தது 10 ஆஃப் பென்டக்கிள்ஸ் தலைகீழாக போகிறது சரி கிடையாது. அப்புறமா 10 கோப்பைகள் நேர். இப்போ மொத்தத்துக்கு எத்தனை கார்டு? செகண்ட் ஹாஃப்லேயும் வந்து 3 கார்டு நேராக வந்திருக்கு, 3 கார்டு சரி கிடையாது. அப்போ இன்ஃபினிட்டி சிம்பிள் நீங்கள் பயன்படுத்தணும். சனியோட இன்ஃபினிட்டி சிம்பிளை வந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு நன்மை ஏற்படும். சன் கார்டு தலைகீழாக போயிருக்கிறதுனால, அதாவது சூரியனை குறிக்கக்கூடிய இந்த கார்டு, இதுதான் உங்கள் ராசி லக்னத்துக்கான கார்டு. பொதுவாகவே சிம்ம ராசி சிம்ம லக்னம்னா இந்த கார்டை வந்து பெருசாக ப்ளோவப் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த கார்டு வந்து தலைகீழாக போகக்கூடாது. அப்போ என்ன அப்படின்னா, நம்ம தலையிலேயே ஏதாவது இடி மாதிரி விழக்கூடிய அமைப்பு அந்த காலகட்டத்தில் ஒரு சரியில்லாத இது செகண்ட் ஹாஃபில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, அப்புறம் மன வாழ்க்கையில் பிரச்சனை, பொருளாதார சிக்கல், பண நெருக்கடி, இது மாதிரியான சூழ்நிலையில் அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ நாய்களுக்கு வந்து எலும்பு வாங்கி போடுறது, நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுறது, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்துக்கணும். சூரியனார் கோயிலுக்கு போகணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும். கோதுமை வந்து நிறைய தானம் பண்ணணும். கோதுமையை நல்லா உருண்டை மாதிரி பிடிச்சி மீனுக்கு வந்து போட்டுக்கிட்டே இருங்க. அது எல்லா மாதமும் செஞ்சுக்கிட்டு இருங்க. உங்களுக்கு எப்போல்லாம் முடியுதோ, அதுவும் வந்து ஸ்தல தீர்த்தத்தில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். சிவ வழிபாடு நிறைய பண்ணுங்கள், பிரதோஷ வழிபாடு செய்யுங்க. எழுத வேண்டிய நம்பர் 474786, 768953, 428459, இந்த நம்பர்ஸ்லாம் எழுதுங்க. அடுத்தபடியாக வந்து கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெட், க்ரீன், ஆரஞ்சு, அதுக்கப்புறமா எல்லோ அதிகமாக பயன்படுத்தாங்க. ப்ளூ பிளாக் வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ப்ளூ பிளாக் வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. அப்புறமா வந்து சிவாலயங்களுக்கு அதிகமாக போவாங்க. பாடல் பெற்ற சிவாலயங்கள், சமயக்குறவர்கள் 4 பேர் பாடின சிவாலயங்கள், திருஞான சம்பந்தர், அப்பர், மாணிக்கவாசகர், சுந்தரர், இவங்க பாடின சிவாலயங்களுக்கு அதிகமாக போங்க. திருவாரூர் போங்க. அதுக்கடுத்தது வந்து திருப்பரங்குன்றம் போங்க. அப்புறம் திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டே இருங்க. அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் கிரிவலம் போயிட்டே இருங்க. உங்களுக்கு அது வந்து சிறப்பான நல்ல பலன்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு தயாராகி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து 10 கோப்பைகள் வந்திருக்கு. குழந்தை பாக்கியம், திருமணம், ரெண்டாவது குழந்தைக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சிம்மராசி சிம்ம லக்னத்துக்கு கண்டிப்பாக இந்த டைமில் இந்த பீரியடில் கன்சீவ் ஆயிடுவாங்க. நிறையா அதுக்கான இது உண்டு. ஏன்னா வந்து 10 கோப்பைகள் வந்துடுச்சு அப்படின்னாலே திருமணம், குடும்பம், குடும்ப உறவுக்குள் செல்வது. ஏன் அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு கப்புள்ஸாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து 2 பேர் 2 குழந்தைங்கள் வந்து இதாகிட்டு இருக்குது. அப்புறம் ஆண் ஒன்று பெண் ஒன்று பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. அப்போ கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து நல்ல விதமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், மனமகிழ்ச்சியான விஷயங்கள் ஏற்படுறது, சொத்து வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, இது மாதிரியான சம்பவங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் தடை, தொழில் சிக்கல், தொழிலில் ஏகப்பட்ட போட்டி பொறாமை அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். வேலையில் வந்து கொஞ்சம் மேலதிகாரிகள் வந்து குடைச்சல் இருக்க தான் செய்யும். அதை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய்க்கணும். அதுக்கு தான் சூரியனார் கோயில் போக சொன்னேன். திருமங்கலக்குடி பிராணநாதேஸ்வரர் மங்களாம்பிகை கும்பகோணம் அருகே இருக்குது. அந்த ஆலயத்துக்கு போங்க. தலைநாயர்னு சொல்கிற ஆலயத்துக்கு போங்க. பாஸ்கர சேத்திரம் அப்படிங்கிற ஆலயத்துக்கு போங்க. சிவ வழிபாடு பண்ணிக்கிட்டே இருங்க. பிரதோஷ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருங்க. உங்களுக்கான ஏஞ்சல் மெசேஜ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். குயின் ஆஃப் கேப்ரியல் அப்படிங்கிறது வந்திருக்கு. Passionate, charming, brilliant, independent. You can do anything right now. Go after what you want. The ability to attract helpful people. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படிங்கிறது தான் அதோட தாத்பரியம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி அப்படிங்கிற இதே வந்திருக்கு. காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், மகாலட்சுமியோட கார்டு வந்திருக்கு. அப்போது வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அடிக்கடி யானையை பார்ப்பீங்க. உங்கள் கனவுல வந்து மகாலட்சுமி வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். தாமரையை கொண்டு போய் வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை மகாலட்சுமிக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, மகாலட்சுமினா பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் தான் மகாலட்சுமி, அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி வந்து பிரமாதமாக இருக்கும். அதீதமாக வந்து மகாலட்சுமி ஆலயத்துக்கு செல்லுங்க. பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு வந்து செங்கல்பட்டு அருகில் இருக்கக்கூடிய படாளம் அரசன் கோயில் சுந்தர மகாலட்சுமி சமேத கமலவரதராஜ பெருமாள் ஆலயத்திற்கு செல்வது ரொம்ப சிறப்பு. நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் 4:30 to 6 போயிட்டே இருங்க. 9 வாரம் ஞாயிற்றுக்கிழமை கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து 9 வாரம் ஒரு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போங்க. அதுக்கடுத்து 9 வாரம் செவ்வாய்க்கிழமையில போங்க. தொடர்ந்து போகணும். ஒரு வாரம் போயிட்டு அடுத்த வாரம் விட்டுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டில் இருந்து புரோட்டா காமெடி மாதிரி தான் திரும்ப முதல்ல இருந்து தான் நீங்கள் வந்து போகணும். ஏன்னா வந்து தொடர்ந்து 9 வாரங்கள் போகணும். அப்படி போனால் தான் வந்து அது அந்த உங்களுக்கு எந்த விஷயத்துக்காக போகிறீங்களோ அது சக்ஸஸ் ஆகும். ஸோ வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு வந்திருக்கக்கூடிய கார்டில் பேரரசி கார்டு தலைகீழாக போயிடுச்சு அப்படின்னா பெண்களுக்கு நிறைய உதவிகள் செய்ய வேண்டும். கன்னி பெண்களுக்கு வந்து திருமணத்திற்கு தேவையான உதவிகள், வசதி வாய்ப்பு இருந்தால் ஜவுளி எடுத்து கொடுக்கலாம், துணி எடுத்து கொடுக்கலாம், தாலிக்கு தங்கம் வந்து கூட ஸ்பான்சர் பண்ணலாம் உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா. அதுக்கப்புறமா நிறையா வந்து குப்பை பொறுக்கிறவங்க, இந்த கார்ப்பரேஷனில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யுங்க. ஏன் அப்படின்னா 8 நாணயங்கள் நேராக வந்திருக்கு. பைரவருக்கு உதவி செய்யுங்க. பைரவர்னால் நாய்களுக்கு உதவி செய்யுங்க. நாய்களுக்கு வந்து உணவு வழங்கக்கூடியது, அதுவும் கோதுமை உணவாக வழங்குங்க. கோதுமை பிஸ்கட்டு, பிரிட்டானியா, மில்க் பிக்கிஸ் இந்த மாதிரியான பிஸ்கட்ஸாக வழங்குங்க. அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக இருக்கும். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமிக்கு ரெகுலராக பைரவரை வழிபடுங்க. நரசிம்மரை கும்பிட்டுக்கிட்டே இருங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீசனம் தம்பத்ரம் மிருத்து மிருத்யும் நமாம்யகம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. இது நரசிம்மர் மந்திரம். எதுவுமே தெரியலனாலும் ஜெய் நரசிம்மா, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நரசிம்மரே போற்றின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நல்ல விதமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படும். 10ல் குரு வந்தாலும் குரு பார்க்குற இடம்லாம் நல்லா உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. சிம்மம் கன்னி 2ஆம் இடத்தை பார்ப்பார். துலாம் விருச்சிகம் 4ஆம் இடத்தை பார்ப்பார். ரெண்டையும் நாளையும் பார்க்குறது நல்லது. வீடு வாங்க வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் நடக்கும், வருமானம் நல்லா இருக்கும், கேதுவோட தாக்கமெல்லாம் குறையும். நிறைய ஜீவசமாதி, அதுவும் அரசர்களாக இருந்த ஜீவசமாதியான ராஜரிஷி ராமர் பாண்டியன் ஜீவசமாதி, விஜயாபதிக்கு போயிட்டு வாங்க. விஸ்வாமித்திரர் விஜயாபதிக்கு போங்க. விஜயாபதிக்கு போனீங்கன்னாலே வெற்றிக்கு விஜயாபதினு சொல்லுவாங்க. நிறையா நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். அதுக்கடுத்தது வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போய் அங்கே இருக்கக்கூடிய சித்தர்கள் ரமண மகரிஷி, சேஷாத்ரி சாமிகள், அதுக்கப்புறமா வந்து யோகி ராம் சூரத்குமார் ஜீவசமாதி, இன்னும் அங்கே இருக்கிற எல்லா ஜீவசமாதிகளும் குகை நமச்சிவாயர் ஜீவசமாதிலாம் போயிட்டு வந்தீங்கனாலே நல்லாயிருக்கும். கலர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், அதே கலர்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். எந்த காலகட்டத்துலேயும் லைஃப் டைம் நீங்கள் வந்து பிளாக்கும் நீலமும் யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா அது சனி வந்து உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதினு பேர், ஏழுக்குரியவர். உங்களுக்கு வந்து சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் 6க்கும் 7க்குரியவர் அவர் தான். அப்போ அந்த நிறத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. அதே மாதிரி வந்து நிறையா வந்து தான தர்மங்களை பண்ணுங்க, ஹோமங்களில் கலந்துக்கோங்க. மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருங்க. ஓம் திரியம்பகம் யஜாமகே சுகந்தீம் புஷ்டிவர்த்தனம் ஊர்வார்முகு பந்தனாத் நித்யோர் மூசிய மாமிருதாத். ஓம் நமச்சிவாய பஞ்சாத்திர மந்திரம் சொல்லிகிட்டே இருங்க. நமச்சிவாய வசியமயன இந்த மாதிரியானதை மாற்றி மாற்றி சொல்லக்கூடியதை சொல்லிக்கிட்டே இருங்க. சிவைய நமக, நமச்சிவாய, வசியமயன, யமன சிவ, வயனமசி, இப்படி சொல்லிக்கிட்டே இருங்க. சிவ அஷ்டோத்திரம் சொல்கிறது, சிவ புராணம் படிக்கிறது, சிவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்வது, உளவார பணிகள் செய்வது, நிறைய ஜீவசமாதிகளுக்கு செல்வது, இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து சிறப்பான நல்ல பலன்கள் அமையும். திருமணம் வந்து நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் கனிந்து வரும். புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஏன்னா வந்து அதுக்குரிய கார்ட்ஸ் வந்திருக்கு. மைனஸான கார்ட்ஸுக்கெல்லாம் ஒன்றும் கவலைப்படவே வேணாம். நிறையா ஊதுபத்தி வாங்கி ஜீவசமாதிகளுக்கு கொடுங்க. சாம்பிராணி நிறையா வந்து வீட்டில் தூபம் போடுங்க. கல்லுப்பு கரைசல் வச்சு நீங்கள் வந்து தினசரி அதில் நெகட்டிவிட்டி கிளென்சிங் பண்ணுங்கள். திருஷ்டி பரிகாரம், கண் திருஷ்டி பரிகாரங்கள் எல்லாமே செய்து கொள்ளுங்கள். கடல் நீராடுங்கள், ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள், கும்பாபிஷேகங்களில் கலந்து கொள்ளுங்கள். நிறைய சித்தர்களுக்கு குரு பூஜை நடக்கும், அதிலெல்லாம் கலந்து கொள்ளுங்கள். மொத்தத்தில் வந்து 1 2 3 4 5 கார்டு வந்து சிறப்பான கார்டு. 12 கார்டில் வந்து 5 கார்டு சிறப்பான கார்டு. மீதி 7 கார்டுக்கு தான் வந்து நான் பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறேன். அதற்குரிய எண்கள் எல்லாமே எழுதிக்கிட்டிங்கனாலே நல்லது. ரூபாய் நோட்டில் வந்து 1212 அப்படிங்கிற ரூபாய் நோட்டு உங்களுக்கு இந்த வருஷத்தில் கண்ணில் தட்டுப்படும். அதை சேமித்து வைங்க. அப்புறமா 888, 897, 858, 58 55 இந்த மாதிரியான ரூபாய் நோட்டு உங்கள் கண்ணில் தட்டுப்படும். அதை சேமித்து வைங்க. எல்லாமே நல்ல பலன்களாக நடக்கும். ஜோதிட ஆலோசனைகள் பெற வேண்டும். உங்களுக்கு ஏதாவது நட்சத்திர குறியீடு வைக்கணும், சிம்பிள்ஸ் வைக்கணும், அந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் இந்த செல்லிடப்பேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு இந்த செல்லிடப்பேசி எண்ணை அழைக்க வேண்டாம். அதற்கு எந்த விதமான இதுவும் பதிலும் கிடைக்காது. ஆகவே உங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாதீங்க, எங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. தயவுசெய்து தொந்தரவு செய்து விடாதீர்கள். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.